நம்மை அதிகமாய் நேசிக்கும் தெய்வத்தை நோக்கி காலை ஜெபம். எங்கள் கடவுளாகிய ஆண்டவரே இயேசுவே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகின்றோம், புகழ்கின்றோம், வாழ்த்துகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளை உமது கரத்தில் தருகின்றோம். உமது திருவுளத்தின்படி எங்களை வழிநடத்தும்படியாக ஜெபிக்கின்றோம். கடவுள் நடுநிலை தவறாத நீதிபதி என்கிறார். எங்கள் நீதியின் தேவனே, நாங்கள் கூப்பிடுகையில் எங்களுக்கு செவிகொடும். நெருக்கத்திலிருந்து எங்களுக்கு விசாலம் உண்டாக்கினீர். நீர் மகிமையும் எங்கள் கேடயமும் எங்கள் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். உமது முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். எங்கள் சத்துருக்களின் நிமித்தம் எங்களை உம்முடைய நீதியில் நடத்தி எங்கள் வழிகளை செம்மைப்படுத்தும். என் தேவனாகிய ஆண்டவரே, நாங்கள் உம்மையே நம்பியிருக்கின்றோம். மருத்துவருக்கெல்லாம் மருத்துவரான இயேசுவே, மருத்துவர்களால் கூட குணப்படுத்த முடியாத நோய்களை நீர் குணப்படுத்த வல்லவராய் இருக்கிறீர். அனைத்து நோய்களிலிருந்தும் எங்கள் மீது பரிவு கொண்டு உமது மனதுருக்கத்தாலும் பேரன்பினாலும் தொட்டு குணமாக்கியருளும். எங்களை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லாருக்கும் விலக்கி பாதுகாத்தருளும். உமது வார்த்தைகளையும் உம்மையும் நம்பி வாழ்கிறவர்களை, உன் வார்த்தையை போதிக்கிறவர்களை, தியானிக்கிறவர்களை நீர் ஒருபோதும் கைவிடாத தேவன். யோபுவிற்கு பல்வேறு விதமான சோதனைகளுக்கு பின்பும் அவரை மாட்சியோடும் மகிமையோடும் வாழச் செய்த அற்புத தெய்வம் நீர். உம்மை நம்பிய பிள்ளைகளை நீர் ஒருபோதும் கைவிடுவதில்லை. உம்முடைய அதிசயங்களை எல்லாம் எண்ணி தியானித்து உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது பெயரை மகிமைப்படுத்துகின்றோம். உன்னதமானவரே, உம்மையே எப்போதும் எங்களுக்கு முன்பாக வைத்திருக்கின்றோம். அவர் எங்களது வலது பரிசத்தில் இருக்கிறபடியால் நாங்கள் அசைக்கப்படுவதில்லை. ஆண்டவரிடம் அடைக்கலம் போகும் அனைவரும் அவரே கேடயமாயிருக்கிறார். திருப்பாடல் 18:30 கேடயமாய் இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. இயேசுவை கண்டு அவர் வார்த்தைகளை கேட்டவர்கள் எல்லாரும் இயேசு வழியாக இறைவன் தந்த மீட்பை பெற்றுக்கொண்டனர் என காண்கிறோம். நாங்களும் இறைவனில் அளவிட முடியாத திட்டத்தில் நமது பங்கு என்ன என்பதை அறிந்த பிள்ளைகளாகவும், எங்களுக்கு வரும் சோதனைகள் அனைத்தையும் தாங்கக்கூடிய பலனை நீரே எங்களுக்கு தந்து, ஒவ்வொரு நாளும் எங்களை ஜபத்தோடு தேர்ந்து தெளிந்து இறைவனுக்கும் திருச்சபைக்கும் சமூகத்திற்கும் பயனுள்ள கருவிகளாக உமது வார்த்தைகளை வாழ்வாக்கி உமது சாட்சிகளாக வாழ வேண்டிய அருள் வரங்களை கேட்டு ஜெபிக்கிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.